Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானம் இன்று அமெரிக்காவை உலகின் முதலாவது இடத்திற்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு பலமிக்க விமானம் என்று கருதப்படுகின்றது. ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் F-47 என்கின்ற புதிய விமானத்தை நேற்று அறிமுகம் செய்திருக்கின்றார். அங்கத்துவ நாடுகள் இதை வாங்குவதற்கு ஆர்டர் செய்யலாம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்க விமானங்களை வாங்குவதில் இருக்கின்ற ஆபத்து குறித்து இப்பொழுது ஐரோப்பாவில் சூடான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. F-35 போர் விமானங்களை வாங்கலாமா என்றால் கனடா 88 போர் விமானங்களை வாங்குவதற்கு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இப்பொழுது 16 விமானங்களுக்கான பணத்தை கொடுத்து முடித்து விட்டது. ஆனால் மேலதிக விமானங்கள் வேண்டாம் என்று நிறுத்துவதற்கு யோசிப்பதாக காலை செய்திகள் கூறுகின்றன. ஏனென்றால் இந்த விமானத்தை கொண்டு நடத்துகின்ற பொழுது போரின் வெற்றியை தீர்மானிக்க இந்த விமானத்தை பாவிப்பதற்கு அமெரிக்கா இடம் விடாது என்பதும், அதனுடைய மைய கட்டமைப்பு அமெரிக்காவிடமே இருப்பதும், கில் சுவிட்ச் என்று கூறப்படுகின்ற படுகொலை சுவிட்ச் என்பது அமெரிக்காவினுடைய கையில் தான் இருக்கின்றது. அதை அமெரிக்கா நிறுத்தி விடுமாக இருந்தால் இந்த விமானத்தை வைத்து எதுவும் செய்துவிட முடியாது. இதைவிட பெரிய பிரச்சனை ஏற்பட்டு இருக்கின்றது. உக்ரைனுக்கு F-16 போர் விமானங்களை டென்மார்க் உட்பட ஹொலந்து தொடங்கி பல நாடுகள் அன்பளிப்பாக வழங்கின. இப்பொழுது அந்த F-16 ரஷ்யாவுடன் சேர்ந்து அமெரிக்கா தரவேற்றம் செய்ய மறுத்தால் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்டேட் செய்யாமல் விடுவோமாக இருந்தால் F-16 ஆகாயத்தில் கிளம்புகின்ற பொழுது ரஷ்யாவினுடைய டிராடரில் அது தெளிவாக தெரியும். அதன் பின்னர் அது ஆகாயத்தில் பறக்க முடியாது. இத்தகைய ஆபத்து F-16க்கு இருப்பதை போல இன்னொரு போர்க்களம் வருமாக இருந்தால், ரஷ்யாவுடன் ஒரு போர் வருமாக இருந்தால் ரஷ்யாவை வெல்ல முடியாத அளவிற்கு F-35 சூத்திர கயிறு அமெரிக்காவின் கையில் இருப்பதனால் என்னதான் செய்வது என்பது இப்போதைய விவாதமாக இருக்கின்றது. கடந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி ஜெர்மன் முன்சனில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் ஜெர்மனியினுடைய முன்னாள் அதிபராக இருந்த வோல்ப்காங் ஐஸ்கிங்கர் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவிடமிருந்து F-35 வாங்கிவிட்டு தலையை தலையை அடிப்பதை விட இப்பொழுதே அந்த ஆர்டர்களை நிறுத்தி விடுவது நல்லது என்று கூறுகின்றார். ஆனால் அமெரிக்காவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் இருக்கின்ற சில சரத்துக்களின்படி வேண்டாம் என்று சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. எனவே அதற்கு பதிலாக வேறு ஆயுதங்களை வாங்கலாம். உதாரணமாக அமெரிக்காவினுடைய பென்டகன் ராணுவ கட்டமைப்பும் போயிங் விமான கட்டமைப்பும் இந்த போர் விமானங்களினுடைய மைய கட்டமைப்பை வைத்திருக்கின்ற காரணத்தினால் இவர்களினுடைய அதிகாரம் இல்லாமல் வாங்குகின்ற நாட்டிடமே 100க்கு 100 வீதமான அதிகாரம் இருக்கின்ற ஆயுதங்களை மட்டும் வாங்குவதே பாதுகாப்பானது என்றும், அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே ஏற்பட்ட முரண்பாடானது ஐரோப்பா தன்னளவில் வளர்ந்து செல்வதற்கு தடையாக அமெரிக்கா இருக்கும் என்ற அச்சம் நிலவுகின்றது.
இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் புதிய போர் விமானத்தை நேற்று அறிமுகம் செய்திருக்கின்றார். F-47 என்கின்ற இந்த விமானத்தை போயிங் நிறுவனம் உருவாக்கி இருக்கின்றது என்று AFP செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய ஓவல் காரியாலயத்தில் இருந்து இந்த விமானத்தினுடைய புகைப்படத்துடன் விமானத்தை வாங்கலாம் என்று அவர் நட்பு நாடுகளுக்கு அறைகூவல் விடுத்திருக்கின்றார். என்ன அடிப்படையில் இதை வாங்குவது என்பது நட்பு நாடுகளுக்கு இப்பொழுது குழப்பமாக இருக்கின்றது. ஆனால் இந்த விமானம் மேனுவல் முறை மூலம் இயங்க வல்லது என்பதனால் அமெரிக்காவினுடைய கட்டுப்பாடு இல்லாமலே பாவிக்கலாம் என்றும், பெருந்தொகையான ட்ரோன்கள் வந்தாலும் தாக்கு பிடிக்கும் என்றும், ட்ரோன்களினுடைய வழிகாட்டலில் போர்க்களம் செல்லும் என்றும் அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். இந்த விமானத்தினுடைய டிசைன் எப்படி இருக்கின்றது, அதில் என்னென்ன விவகாரங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் இரகசியங்கள் வெளியில் விட முடியாது என்று ட்ரம்ப் கூறியதாக ட்ரைடர் அறிவித்திருக்கின்றது. ஆனால் இந்த விமானத்தில் சென்சார் மிக மிக துல்லியமானதாக இருக்கின்றது. இது முன்னைய அமெரிக்காவினுடைய F-22 போர் விமான வடிவத்தினுடைய அடுத்த கட்டமாகும். 22 சுமார் 20 ஆண்டு காலம் போர்க்களத்தில் நின்று ஏறத்தாழ புரிதேய்ந்து போன நிலையில் இது வந்திருக்கின்றது. இது மிகவும் சிறந்த விமானம் என்று கூறப்படுகின்றது. அதனுடைய புதிய மாடலும் இன்றைய போர்க்களத்திற்கு ஏற்ற வகையில் இது டிசைன் செய்யப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமானத்தை அறிவித்ததை தொடர்ந்து வீழ்ச்சி நிலையில் இருந்த போயிங் விமான உற்பத்தி நிறுவனத்தினுடைய பங்குகளினுடைய விலை 5% உயர்வடைந்திருக்கின்றது. ஆனால் இந்த விமானத்தினுடைய உண்மையான விலை என்ன என்பதை அவர் சொல்ல மறுத்துவிட்டார். பாதுகாப்பு காரணங்களுக்காக அதை வெளியிட முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் ஒருபுறம் ஆயுதங்களை அறிவித்துக் கொண்டு மறுபுறம் தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற அகதிகள் நாடற்றவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை அதைவிட வேகமாக அதிகரித்து செல்லுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் நேற்று 5,30,000 பேரின் இடைக்கால வதிவிட அனுமதியை ரத்து செய்திருக்கின்றது. இவர்கள் வாழிட அனுமதியை இழந்த காரணத்தினால் அமெரிக்காவில் வாழ முடியாத நிலையை அடைகின்றார்கள். இவர்களில் பெருந்தொகையானவர்கள் கியூபா, வெனிசுலா, கெய்டி, நிக்கராகுவா போன்ற நாடுகளை சேர்ந்தவர்களாகும். இதேவேளை காசாவில் இப்பொழுது இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல்களும் குண்டு வீச்சுகளும் அதற்கு ஆதாரமாக ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற அமெரிக்காவின் நிலையும் எப்படி ரஷ்ய அதிபர் போர்க்குற்றவாளி ஆனாரோ, இஸ்ரேலிய பிரதமர் போர்க்குற்றவாளி ஆனாரோ, அதுபோல அமெரிக்காவும் சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றினுடைய பாய்ச்சலை சந்திக்க வேண்டிய அபாயம் இருக்கின்றது என்று டென்மார்க்கினுடைய முன்னாள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையின் சபாநாயகராக இருந்த மோன்ஸ் லூக்கட்ரோப் எழுதிய கட்டுரை கூறுகின்றது. மேலும் பாலஸ்தீனர்கள் 1948ஆம் ஆண்டில் இருந்து நாடற்றவர்களாகவும் ஏதிலிகளாகவும் அப்பாவி மக்கள் மீது தகுதிக்கு மீறிய ஆயுதங்களை வீசி அவர்களை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கின்ற நிலைக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வேண்டும் என்று கூறினாலும் இப்போதைய டொனால்ட் ட்ரம்ப் நெட்டன்யாகு அச்சு இந்த தீர்வை மண் போட்டு மூடும் வேலையை மும்முரமாக செய்து கொண்டிருக்கின்றது. இதனால் ICCயை இவர்கள் சந்திக்கக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்றும் கூறுகின்றார். மேலும் இஸ்ரேலிய படைகள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிராகவும் ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கின்றன. இதுவரை காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 300 வரையான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலினுடைய போர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு எதிரான போராகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.